மாவையின் உடல் தகன மயானத்தில் தடை விதிக்கப்பட்ட பத்தொன்பது நபர்கள். வவுனியாவில் போதைப்பொருள் விற்பனை செய்த ஒருவர் கைது. தங்கச்சங்கிலிக்காக பெண் படுகொலை. வீடு புகுந்து மூவர் வெட்டி கொலை. மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, யாழில் வைத்து மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. ஜனாதிபதியின் யாழ் விஜயம் வெடித்தது புதிய சர்ச்சை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பில் புதிய சர்ச்சையொன்று சமூக ஊடகங்களில் வெடித்துள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா விமானப்படை அதற்குரிய விளக்கத்தை அளித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுர தனது அண்மைய யாழ்ப்பாண விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா விமானப்படையின் மூன்று விமானங்களை பயன்படுத்தியதாக செய்தியொன்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் இவ்வாறு பரவிய உண்மைக்கு புறம்பான செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு நேற்று பிற்பகல் ஒரு விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த முப்பத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி ஸ்ரீலங்கா விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்திற்கு ஸ்ரீலங்கா விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை அபகரிப்பதற்காக பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ரத்னபுரியில் இடம்பெற்றுள்ளது. ரத்னபுரி வேவல்வத்த போலீஸ் பிரிவில் கலப்பட பகுதியில் கருகப்பட்டை தோட்டத்தில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி கைப்பற்றப்பட்டது. ரத்னபுரி பனில நிரியல்ல பகுதியை வசிப்பிடமாக கொண்டு இரண்டு பிள்ளைகளின் தாயான சுதுகக்குருகே சோமாவதியே என்பவரே அடையாளம் காணப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணும் அவரது கணவரும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் அவர்களது மகனுடன் ஏற்பட்ட முரண்பாட்டின் பின்னர் கணவனும் மனைவியும் கலப்பட பகுதிக்கு வந்து தனியாருக்கு சொந்தமான காணியில் தங்கியிருந்து அவரது தோட்டத்தில் வேலை செய்து வந்துள்ளார்கள்.
நாளாந்தம் மாலையில் அந்த பெண்ணின் கணவன் கலபட சந்தையில் உள்ள வியாபார நிலையங்களுக்கு சென்று வருவார். கடந்த முப்பதாம் திகதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் வழமை போல் கலப்பட பகுதியில் உள்ள வியாபார நிலையத்திற்கு சென்று சில பொருட்களை கொள்வனவு செய்து கொண்டு திரும்பி வந்துள்ளார். வீட்டிற்கு வந்த கணவர் அவரது மனைவியை காணவில்லை என்பதால் அதிர்ச்சியடைந்து காவலாளியின் உதவியுடன் வீட்டை சுற்றி தேடியுள்ளார். வீட்டை சுற்றி தேடி கிடைக்காததால் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவித்த பின்னர் வேவல்வத்த போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு செய்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் நிலைய அதிகாரிகள் அயலவர்களின் உதவியுடன் தேடி பார்த்தபோது வீட்டிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள கருகப்பட்டை தோட்டத்திலிருந்து குறித்த பெண்ணின் சடலத்தை கண்டுள்ளார்கள். கடந்த முப்பத்தி ஓராம் திகதி காலை சம்பவ இடத்துக்கு வந்த ரத்னபுரி மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் குறித்த பகுதியை சோதனை செய்ததுடன் விசாரணைகளையும் மேற்கொண்டார்கள். ரத்னபுரி போதன வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியும் சம்பவ இடத்திற்கு வந்து குறித்த பகுதியை சோதனை செய்ததுடன் சடலத்தை பரிசோதனை செய்தனர். மேலும் இரத்னபுரி நீதிமன்றத்தின் கடமை நேர நீதவான் வருகை தந்து சம்பவ இடத்தை பார்வையிட்ட பிறகு சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக ரத்னபுரி போதன வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கடந்த முதலாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் அப்பெண் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. அதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அதே தோட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கசிப்பு தயாரிப்பில் ஈடுபடுபவர் என்றும் அவருக்கு எதிரான வழக்கு நிலுவையில் உள்ளது என்பதும் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. வவுனியா போலீசாரின் திடீர் சுற்றி வளைப்பில் வைரவ புளியங்குளம் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் போதைப்பொருள் விற்பனை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து விசேட போலீஸ் குழு வவுனியா வைரவ புளியங்குளம் புகையிரத வீதியொன்றில் தனியார் கல்வி நிலையத்திற்கு அருகில் அமைந்திருந்த சிறிய வெற்றிலை கடையொன்றினை சுற்றி வளைத்து திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த வர்த்தக நிலையத்தில் விற்பனைக்கு தயாராக இருந்த நூற்றி நாற்பது கிராம் மாபா, ஒரு கிலோ மாபா கலந்த பாக்கு உள்ளிட்ட போதைப்பொருள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த வர்த்தக நிலையத்தை நடாத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடம் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜாவின் உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்தில் மாவையின் இறுதி அஞ்சலியில் தடை விதிக்கப்பட்டோர் என்னும் வகையில் சில முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட்டவர்களின் பெயர்கள் அடங்கிய பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன், பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், பதில் தலைவர் சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மேலும் சிலரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் அந்த பதாகையில் மாவையின் மரணத்திற்கு காரணமான தமிழினத்தின் தமிழரசு துரோகிகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த பிரித்தானியா பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ள சம்பவத்திற்கான காரணம் நச்சு வாயுவை சுவாசித்ததா அல்லது உணவு விஷமானதா என்பது தொடர்பில் காவல்துறையின் விசேட குழு ஒன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கொள்ளுப்பிட்டி ஆர் ஏ டிமெல் மாவட்டத்தில் உள்ள விடுதியொன்றில் வெளிநாட்டு பிரஜைகள் மூவர் கடந்த முப்பதாம் திகதி தங்கியுள்ளனர். இதில் முப்பது வயதுடைய ஜேர்மன் நாட்டு பிரஜை, அவரது இருபத்தி ஏழு வயதான மனைவி மற்றும் இருபத்தி நான்கு வயதான பிரித்தானியா பெண்ணொருவர் அடங்குகின்றனர். குறித்த விடுதியின் மூன்றாவது மாடியில் உள்ள அறையொன்றில் மூவரும் தங்கியிருந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர்கள் திடீர் சுகவீனம் அடைந்துள்ளனர். இதனையடுத்து மூவரும் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் பிரித்தானியா பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த வெளிநாட்டவர்கள் தங்கியிருந்த அறை காவல்துறையால் முத்திரையிடப்பட்டதுடன் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே குறித்த விடுதியில் தங்கியுள்ள ஏனைய சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்களை வெளியேற்றுமாறு காவல்துறையினர் விடுதி நிர்வாகத்தை வலியுறுத்தியுள்ளனர். இதன்படி அங்கிருந்த பதினெட்டு சுற்றுலா பயணிகளும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பலாந்தொட்டை மாபடல பகுதியில் நேற்று இடம்பெற்ற மோதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆறு பேர் கொண்ட குழு வீடொன்றிற்கு சென்று அங்கிருந்த மூன்று பேரை வெட்டி கொன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஏனைய இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்டு இருதரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.